9ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.2 மூணாவது கணக்கு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பின்வருவனவற்றில் எவை சமான கணங்கள் அல்லது சமமற்ற கணங்கள் அல்லது சம கணங்கள் என கூறுக. ஓகேவா? சமான கணங்கள் என்னன்னு தெரியணும், சமமற்ற கணங்கள் என்னன்னு தெரியணும், சம கணங்கள்னு என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? சமான கணங்கள்னு என்னன்னா ரெண்டு கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை ஒன்று போல இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம சமான கணங்கள்னு சொல்லுவோம். சம கணங்கள்னா ரெண்டு கணத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் ஒன்று போல், அதாவது சேமா 1 2 3 இருக்குது அப்படின்னா அடுத்த கணத்துலேயும் 1 2 3 அப்படி இருந்துச்சுன்னா அதில் உறுப்புகளும் எல்லாமே ஒன்று போல் இருந்துச்சு அப்படின்னா அது சம கணங்கள்னு சொல்லுவோம். சமமற்ற கணங்களும் எதுவுமே சமமாக இல்லை அப்படின்னா அதை சமமற்ற கணங்கள்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஏ is equal to ஆங்கில உயிரெழுத்துக்களோட கணம். ஆங்கில உயிரெழுத்துக்களின் கணம். ஆங்கில உயிரெழுத்துக்கள் என்னதெல்லாம்? AEIOU. இதில் பியில் வந்து வவ்வல்னு கொடுத்துருக்காங்க. இப்போ VOWEL. இதில் பாருங்க, இதில் மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குது? N of A is equal to 5. இதில் என் ஆஃப் பியில் 5 தான். ஓகேவா? அப்போ இது என்ன கணமாக இருக்கும்? சமான கணங்கள். ஏன்னா ரெண்டுத்துலேயுமே 5 உறுப்புகள் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஆன்சர் என்னது? சமான கணங்கள். அடுத்து செகண்ட் ஒன் பாருங்க, C is equal to 2 3 4 5. D is equal to x belongs to W 1 less than x less than 5. ஓகேவா? இப்போ இதில் பாருங்க, சியோட வேலை 2 3 4 5 தந்திருக்காங்க. இப்போ டியோட வேலை நம்மளுக்கு டைரெக்டாக கொடுக்கல, பிரிவு இடைவெளி தந்திருக்காங்க. அப்போ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். 1 விட எக்ஸ் அதிகம் அப்படின்னா 1 விட எக்ஸ் அதிகம்னா 2 3 4. ஓகேவா? அடுத்து 5 எடுத்துக்கணுமா பாருங்க, எடுத்துக்க கூடாது. ஏன்னா எக்ஸ் வந்து அதை விட சின்னதுன்னு தந்துட்டாங்க, லெஸ் தன் ஈக்குவல் டு கொடுக்கல. ஆனால் நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ பாருங்க, ரெண்டு கணத்தில் உறுப்புகளும் எண்ணிக்கையும் சமம் இல்லை, ரெண்டு உறுப்புகளும் ஒன்று போல. இதில் நம்மளுக்கு 5 இல்லாததுனால இது வந்து சமகணங்களும் கிடையாது, சமான கணங்களும் கிடையாது. அப்போ அடுத்த ஆப்ஷன் என்ன வரும்? சமமற்ற கணங்கள். மூணாவது எக்ஸ் சச் that X என்பது லைஃப் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். Y is equal to file. எக்ஸில் பாருங்க, X is equal to LIFE life. Y வந்து FILE தந்திருக்காங்களா? இப்போ பாருங்க, இதில் எல் இருக்குது, இதில் எல் இருக்கா, ஐ இருக்கா, ஐ இருக்கா, எஃப் இருக்கு, எஃப் இருக்கா, இ இருக்கு, இ இருக்கா. அப்போ எல்லா உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளும் நமக்கு ஒன்று போல இருக்கிறதால இது என்ன கணம் நம்ம சொல்லுவோம் அப்படின்னா சம கணங்கள்.
அடுத்து G is equal to X ஒரு பகா எண், எக்ஸ் ஒரு பகா எண், அது பிரிவிடையில் தந்திருக்காங்க. இதுக்கு இடைப்பட்ட பகா எண். ஹெச் வந்து எக்ஸ் என்பது 18இன் வகு எண்கள் அப்படின்னு தந்துட்டாங்க. சரியா? இப்போ இது வந்து ஒரு இது வந்து இந்த பிரிவிடைவெளியில் இருக்கக்கூடிய பகா எண்களெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஜியில் இதுக்கு இடைப்பட்ட பகா எண்கள் எந்தெந்த எண்கள்லாம் நம்ம எழுதணும். ஓகேவா? இதுக்கு இடைப்பட்ட 3 எடுத்துக்கக்கூடாது, 23 எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு இடைப்பட்ட பகா எண்கள் எதெல்லாம் வரும் அப்படின்னா 5 வருமா, 7 வருமா, 11, 13, 17, 19. அடுத்தது ஹெச்சில் 18இன் வகு எண்கள். இந்த 18 எந்தெந்த நம்பர்லலாம் வகுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வகு எண்கள்லாம் எடுத்துக்கணும். ஒன்றாம் வாய்ப்பாடில் வகுக்க முடியுமா, ரெண்டாம் வாய்ப்பாடு, அடுத்தது 3, அப்புறமா 6, 9, 18. ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என் ஆஃப் ஜி எத்தனை வரும்? 3, 6. என் ஆஃப் ஹெச் 6 தான். அப்போ ரெண்டுமே நம்ம எண்ணிக்கை சமமாக இருக்கிறனால இதை சமான கணங்கள்னு சொல்லுவோம். சமான கணங்கள், சமான கணங்கள். ஓகேவா? அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.